Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது avarakkaiporiyal தான். எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் இந்த avarakkaiporiyal செஞ்சிடலாம். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. avarakkaiporiyal பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே கால் கிலோ அவரைக்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டு வதக்கிக்கலாம். அடுத்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அவரைக்காயும் போட்டுக்கலாம். சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாளாவது இந்த avarakkaiporiyal எடுத்துக்கோங்க. நம்ம தினமும் பச்சை காய்கறிகள் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. அந்த பச்சை காய்கறிகளில் இந்த அவரைக்காவும் ஒன்று தான். சுகர்னால இருக்கக்கூடிய தலை சுற்றல், மயக்கம், கை கால் மரத்தல் போன்றதுக்கு வந்து இந்த அவரைக்காயில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமையும் தடுக்கும், கண் ப்ராப்ளம் இல்லாமையும் இருக்கும். வெள்ளெழுத்து ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி அவரைக்காவை வாரத்தில் ரெண்டு மூணு தடவையாவது எடுத்துக்கலாம். இந்த அவரைக்காவை சாம்பார்லேயோ அல்லது கூட்டாவோ பொரியலாவோ எப்படினாலும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அடுத்து காரத்துக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் தேங்காய் போட்டு பண்ணுறதா இருந்தால் மிளகாத்தூள் போட்டுக்க வேண்டாம், பச்சை மிளகாய் போட்டு தேங்காய் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி காரமாக பண்ணும்போது சாம்பாருக்கு, ரசத்துக்கு, ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்து பழுத்த தக்காளியை பொடியாக நறுக்கின ஒரு தக்காளி, சின்ன தக்காளியை ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க. கொஞ்சமும் தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். தண்ணியே ஊற்றாமல் இந்த தக்காளி எண்ணெயிலேயே வந்து இந்த வெ அவரைக்காய் வந்து நல்லாவே வெந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. இடையில இடையில கிளறி கிளறி கொடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பராக avarakkaiporiyal வந்து டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் இந்த avarakkaiporiyal ரெடிங்க. அவ்வளோதான். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளாக ஒரு ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்குமே ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.